அவனுக்கு வியாதி இருக்குன்னு அர்த்தம். புள்ள லேசா இருந்தான்னா அவனுக்கு உடம்புல வியாதி இல்லைன்னு அர்த்தம். நாம் எந்திரிக்கிற போது முக்கி தக்கிட்டு எந்திரிக்கணும், நமக்கு ஏதோ ஒரு பிடிப்பு இருக்கு. நாம் லேசா எந்திரிக்கிறோம் சொல்றோம், அப்போ ஒண்ணுமே இல்லை. அடுத்தபடி யாரும் பேச சொல்லுமா? சும்மா இரு, சும்மா ரொம்ப யாரு கோதண்டான் தப்பிச்சது என்ன என்ன இதான் தப்பிச்சாருன்னு தெரியாது. ஆஹ் அந்த சிங்கப்பூருக்கு காயம் வரும்போது என் மேல எல்லாமே அப்படியே இதாயிப்போச்சு. கொஞ்ச நேரம் தான் இவ்வளவு இருக்குமா? கரண்ட் அடிச்சு கிணத்துல தூக்கியே போட்டுச்சு. அப்படி சொல்றதா பெரிய பெரிய நூறு வாலியமா எழுதலாம். ஞானவாசி தான் இந்த இது. அதோட பிராக்டிக்கல்ல நம்ம காங்கிறத ஒரு நாளைக்கு காகிதம் வரதும் பார்த்தா எத்தனையோ. அதனால வேணாம், கொஞ்சம் சீக்கிரம் முடியும். மணி ஒன்னாச்சு, அவளுக்கு தொடலெல்லாம். சரி, கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
கண்ட்ரோல் நிலையம் போலவும் எண்ணம் எதை நினைக்கிறதோ அதை
அடுத்த இதை பார்க்கலாம். சரி,
அப்போ மூளைக்கு வெயிட்.
முடிக்கலாமா? ஆமா. பழைய அறிவாளிகளே, தமிழ் தெரியாத போது ஒரு சிறிய கேள்வி வந்தது. அவர்கள் என்ன செய்தார்கள்னா, நீர் எங்க இருந்து பேசுகிறீர் ஒரு கேள்வி. எங்கே இருந்து பேசுறாய்? எங்க இருந்து பேசுறேன்னா வாயிலிருந்து பேசுறது, மூளையிலிருந்து பேசுறேன்டா சொல்றது. அடிமுடு நடி சுழினை திறந்து சுழித்தெழுந்த செஞ்சுடலில் சென்று சும்மா இருக்கும் சுவானுபத்தால் சொல்லும் சொல். தாய் தந்தை ஜீவராசிக்கெல்லாம் சொந்தமா உள்ள பொருள் எதுனா பிந்து. ஊக்கத்தாலேயே சொல்லலாம். ஹிட்லர் பெரிய வீரன், நம்ம நாட்டிலே மதுரை வீரன், அதை விட சின்ன பேரானாலுமே பெரிய ஆளு. அவனும் தான் சாக மாட்டேன் என்று தான் துணிஞ்சு சண்டை போட்டான். ஹிட்லரும் நாடே அழிஞ்சு விட வேண்டாம், நம் நம்மிடம் வந்து விட என்று அவனும் போட்டான். ஹிட்லர் செத்த அன்றைக்கு இந்த கைவிரல் அப்படி காமித்தேன். வேகம் தோல்வி அடைந்தது, விவேகம் ஜெயம் அடைந்தது. கம்யூனிஸ்ட் அல்ல டவுன் ஹால்ல பேசுற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கம்யூனிஸ்ட காட்டிலும் பெருசா என்னை பதிவு பண்ணார்கள். அப்போ வேகம் கொடுக்கக்கூடிய நிலையில பிந்து இல்லாட்டாலும் அந்த பிந்துனுடைய உணர்ச்சி இருக்கு. அண்ணல் ஹக் என்பான், நானே அவன் என்பான். நான் இன்றைக்கு இல்லை, சாதமாதம் தான் சொல்லிவிடான். அது சொல்லுடைய தொடர்பு எவ்வளவு இருக்கோ அவ்வளவு காலத்தினுடைய அந்த ஞாபகம் அவனை காப்பாற்று. முட்டுக்காலத்து பேசுமா ரொம்ப நல்லா பேசுவார். ஞான திருவுருவ.
ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களுடைய ஜெயந்தி விழா ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று சென்னையில் நடந்தபோது மகான் அவர்கள் ஆற்றிய வேகமான பிரசங்க உரை.
என்ற அந்த நினைவினுடைய உச்சி பிறந்த நாள் என்று பல கோலாகோலமாக கடவுளை வணங்கிக் கொண்டிருந்த போது ஒரு சிறு நாஸ்திகன், கடவுளை பற்றி தத்துவம் அறியாத நாஸ்திகன், கடவுள் என்றால் என்ன என்று அறியாத நாஸ்திகன் அன்றைக்கு உண்டாக்கினானே, அது அல்ல, கடவுளை அறிந்த நாஸ்திகன் பிறந்த நாள் என்று, கடவுளாய் உள்ள நாஸ்திகன் பிறந்த நாள் அன்று, கடவுளாய் இருக்கின்றோம் என்று சொல்ல துணிந்த நாஸ்திகன் பிறந்த நாள் என்று. டார்வின் என்ன செய்தான்? எலிமெண்ட்ஸிலிருந்து மனிதன் பிறந்தான் என்று சொன்னால் அவனை கொலை பண்ண துணிந்தார்கள். படித்த அறியாலும் கூட அதை விடையும் நாலு பங்கு அதிகமாக கண்டுபிடித்து ஒரு அணுவிலிருந்து உலகம் பிறந்த நாள் என்று சொன்ன அந்த ஞான வள்ளல் பரஞ்சோதி பிறந்த நாள் என்று அறிவின் அறிவால் அறிவின் தெளிவே தெளிவினும் தெளிவா தேர்ந்தது ஞானம், ஞானமே உணர்வு, உணர்வே உயர்வு, உயர்வே உணர்வது உங்களின் அறிவு. என்னிடத்தில் வந்து அடிமைப்படு என்று சொல்லவில்லை. கல்லையும் மண்ணையும் கொண்டு கதறி போய் அழுது பாடி திரியாதீர்கள். உன் மனப்பான்மையினுடைய படிப்பு வீணாக சென்று வீணாக அழுது வீணாக போய்விடாத, உன்னில் உள்ள ஈசனை நீ அறி என்று சொன்ன இந்த உலக சமாதான ஆலயத்தினுடைய பிறந்த தன்னம்.
என்னத்திற்காக வேண்டி உலக சமாதானத்திற்கு பயப்படுகின்றார்கள்? யதார்த்த அறிவு உண்டு, யதார்த்த தவம் உண்டு, யதார்த்த முயற்சி உண்டு, யதார்த்த அன்பு உண்டு, யதார்த்த தன்மையை சகோதர தத்துவம் உண்டு. அதனால் என்ன செய்தார்கள்? இது நாஸ்திகன் என்று சொன்னார். அப்ப எந்த எதற்காக வேண்டி நான் இவ்வளவு நாள் பாடுபட்டு பட்டு கூட நான் விலகிக் கொண்டேன். நம்ம நாட்டிலே பொய்யை சொல்ல வேண்டும், புரட்டை சொல்ல வேண்டும், கல்லை வைத்து வணங்க வைக்க வேண்டும், மண்ணை போட்டு அதில் ஒரு துணியை போட்டு வணங்க வைக்க வேண்டும், தொழுவ சொல்ல வேண்டும், வணங்க சொல்ல வேண்டும், மௌனம் சாதிக்க வேண்டும். நானுமே ஒரு கையிலே ஒரு கண்டவன் உருத்ராட்சம் வைக்கிறேன்டா, எல்லாரையும் நான் திட்டு வேண்டாம், எல்லாரையும் மோசம் பண்ண வேண்டாம், எல்லாரையும் கடி வேண்டாம், கையை பண்ணி இப்படி பண்ணி கொண்டு இருந்தனால என்னை போத்துவார்கள். ஆனால் எங்கேயுமே கொண்டு போயிடுவார்கள். இதுவரை என் உயிரையும் மண்ணாக்கி சமாதி வைத்து மாலையை போட்டு விடுவார்கள். அதற்குதான் என்ன அறிவின் அறிவால் அறிவின் தெளிவே தெளிவிலும் தெளிவாய் தேர்ந்தது ஞானம், ஞானமே உணர்வு, உணர்வே உயர்வு, உயர்வை உணர்வது உங்களின் அறிவு. உலக அறிவாளிகளே நூலிலே சொல்லிவிட்டான், நெற்றிக்கண்ணை திறக்கப்படும். நூலிலே சொல்லிவிட்டான், லாமக்கானை கடக்கப்படும். ஆனால் யாருமே என்னிடத்திலே இருந்து எதுவுமே கண்டான் ஆண்டால் அல்ல, நெற்றியை கடந்து உச்சியிலே ஒரு உணர்வு கண்ட நான் பிறந்த நாள் இன்றைக்கு. சுருதி நூல் சாஸ்திர வேத மதங்கள் எல்லாம் சுருக்கி சொல் ஒன்றில் அடக்கி சுழிமுனையும் கடத்தி சும்மா இருக்கும் சுகமே உணர்வு. சுருதி நூல் சாஸ்திர மதங்கள் சுருக்கி சொல் ஒன்றில் அடக்கி சுழிமுனையும் கடத்தி என்று சும்மா இருக்கும் சுகமே உணர்வு. சும்மா இருக்கும் சுகம் சொல்வதென்றாலோ சொல்லும் சொல்லும் சுகமும் மனமும் சூழ்ந்து சொல்லும் நாத சொல்லு புரியுள்ள சுகமும். அது அது என்னடா சுகம்? அந்த சுகம் தாழ்மேனா என்று தாய்மான் அவர் அறிவு இருந்தார். அந்த சுகத்தை தேடி அநேக நூல்கள் வாலியமாக எழுதினார். அந்த சுகத்தை எடுத்து அங்கனாக்குள்ளே என்ன செய்தன், அந்த தேள் கொட்டக்கூடிய விஷத்தை மாதிரி நெத்தியை கடந்து உச்சியில் கொண்டு போய் தேளு கொட்டக்கூடிய விஷம் போட்டு நெத்தியை கடந்து உச்சியில போய் சும்மா இருக்கிறா பாவிக்கல. நீதான்டா கடவுள், உன்னை தவிர்த்து ஒன்றும் இல்லடா, உன்னை போன்ற அதே கடவுள் பிறந்து விட்டா நம்ம செய்ய வேண்டிய கடமை நாம் செய்ய வேண்டும், உன்னுடைய உடலை சுகமா பார்த்துக்கொள் என்று சொன்ன அண்ண அவன் பிறந்த நாள் என்று நான் பிறந்த நாள் அல்ல.
யாரை நம்பினேன்? வேதாந்தியை நம்பினேன். யாரை நம்பினேன்? உண்மையான பக்தனை நம்பினேன். யாரை நம்பினேன்? அவன் கடமை செய்தவனை நம்பினேன். ஆனால் தத்துவம் கிட்ட வந்தவுடனே எல்லாமே பூச்சி. தத்துவத்துக்கிட்ட வந்துட்டா சாமி நாஸ்திகன், சாமிக்கு தெரியாது, ஆனால் அவர்கள் செய்ய வேண்டிய கடமை செய்யணும் என்றே விலகி ஓடிவிட்டார்கள். பயந்தவன் அல்ல. துணிவு பிறந்த நாள் இன்றைக்கு, துணிச்சல் பிறந்த நாள் இன்றைக்கு, அறிவு பிறந்த நாள் இன்றைக்கு என்று நான் சொல்லுவனால என்னை பற்றி இந்த மாதிரி சுந்தரமூர்த்தி பிஏ பிஏகளும் மற்ற ஜட்ஜுகளும் என்னை போற்ற வேண்டியது, நானா போற்றிக் கொள்ள வேண்டியது ஒண்ணுமே அவசியம் இல்லை. ஆனால் இந்த தத்துவத்தை உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். நெத்தியில் நடந்தேன், அப்பாலுக்கு அப்பாலும் சென்றேன், அங்குள்ள அதிசயத்தை கண்ணறிவால் கண்டேன். எந்த அறிவால கண்டேன்? கண் அறிவால் கண்டேன். கண்டு கண்டு விண்டேன், இந்த விடுப்பு விட்டு நின்றாராய்ந்தேன். அப்ப என்ன?